Mister Gold cooking coconut oil. இது சமையலுக்குன்னு ஸ்பெஷலா தயாரான பியூர் கோகனட் ஆயில்.
சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
இளைய thalapathy vijay நடித்த the GOAT, the greatestofalltime படம் இப்போ ஓடிடியில் netflix இல் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆனால் படக்குழு சொன்ன ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, தியேட்டரில் கூட நாங்கள் ஒரு சில சீன்ஸை கட் பண்ணிட்டோம், ஆனால் அதெல்லாம் சேர்த்து கட் பண்ணாத சீன்ஸாக தான் நாங்கள் ஓடிடியில் இன்னும் லென்த்தாக வெளியிட போகிறோம் அப்படின்னு ஃபேன்ஸை ரொம்ப குஷிப்படுத்துகிற மாதிரி ஒரு நியூஸை சொல்லியிருந்தாங்க. படமும் அக்டோபர் 3 இன்னைக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் படத்தை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே தியேட்டரில் இருந்த மாதிரியே தான் இதுலேயும் ரிலீஸ் ஆயிருக்கு, எக்ஸ்ட்ரா சீன்ஸ் எதுவுமே ஆட் ஆகலைன்னு கேட்டதுக்கு அந்த சீன்ஸ்க்கான விஎஃப்எக்ஸ் இன்னும் முடியவே இல்லை, அதனால அதை ரெடி பண்ணுறதுக்குள்ள ஓடிடி டைம் வந்துருச்சு, அந்த சீன்ஸ் எல்லாம் நாங்கள் டெலிட்டட் சீன்ஸ்னு சொல்லி யூடியூப்ல வெளியிடுறோம் அப்படின்னு ஃபேன்ஸுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அட போங்கய்யா, தியேட்டரில் தான் படத்தை பார்த்துட்டோம், ஓடிடிலையாவது புதுசாக எதையாவது பார்க்கலான்னு பார்த்தா திரும்பவும் அதே தான் சொல்கிறீங்க அப்படின்னு ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சொல்ல, இதுவே 3 மணி நேரம் இருக்கு, இன்னும் அந்த சீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணா எவ்வளோ மணி நேரம் போகும்னு இன்னொரு தரப்பும் கேட்க, படமே ரிலீஸ் ஆகி ஓடிடிலையும் வந்துருச்சு, இன்னும் அந்த விஎஃப்எக்ஸை வச்சு என்னையா பண்றீங்கன்னு சொல்லி இன்னொரு பக்கம்னு கமெண்ட்ஸ்ல எல்லாருமே வெங்கட் பிரபு டேக் பண்ணி கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டுட்டு இருக்கிறாங்க.
Mister Gold cooking coconut oil. இது சமையலுக்குன்னு ஸ்பெஷலா தயாரான பியூர் கோகனட் ஆயில்.
சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.